ரொம்ப இடைஞ்சல். நான் வந்து இங்க கெட்ட வேண்டாம், அந்த அவ்வளோ இது இல்லை, யோசனை பண்ணிட்டு வேண்டாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து ரொம்ப இடைஞ்சல் ஆனோடனே ஒரு சரி நம்ம வந்து ஒரு இந்த ஊர் பொழப்பு எனக்கு இங்கதான் ஆகிப்போச்சு, நான் வேலை இங்கதான் ஆகிப்போச்சு, அப்ப சரி நம்ம கெட்டுவோம். ஆனா அதுக்கு இடைஞ்சல் ரொம்ப. மாடியை கேட்டேன்னா நான் என்ன நினைச்சிட்டு இருந்தேன்னா எனக்கு வா வாசல்ல உட்கார முடியாது, ஒரு மன நிம்மதினா ஒரு மாடியில போய் இருக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். மாடி கட்டுறதுக்கு ரொம்ப இடைஞ்சல் ஆயிட்டு கெட்ட வேண்டாம், அப்ப வேண்டாமா, அப்போ பகவான்கிட்ட நான் முறையிடுறேன், பகவான் நான் மாடி தானே கெட்டணும்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு இன்னொரு யோசனையே வருது, நான் மாடி கட்டனா சத்சங்கம் வைக்கணும், சத்சங்கம் வைக்கணும், மாடி கட்டணும். பகவான் நான் சத்சங்கம் வைக்கணும், நான் எனக்கு ஒரு மனசுல ஒரு ஆசை, நான் சத்சங்கம் வைக்கணும், பகவான் எனக்கு மாடி கட்டணும்னு நினைக்கிறேன், எனக்கு இடைஞ்சலை நீங்க தீருங்க. பகவான் அந்த அன்னைக்கு அந்த பிரச்சனைகளை தீர்த்துட்டு, அது மாமா வந்து மூணு முதல் காரணம், அந்த இடைஞ்சலை வந்து தீர்த்து கொண்டு வந்து வேற ஒரு ஆளை கொண்டு வந்து அந்த அந்த வீடை எடுத்துட்டு வீடை கட்டி முடிச்சோடனே நம்ம காசிக்கு போறோம். பேர் வைக்கணும், எனக்கு பேர் வைக்கணும், பகவான் பேர் வைக்கணும், பகவான் பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வைக்கும் போது அப்பாட்ட சொன்னேன், அப்பா நான் பேர் வைக்கணும்னு நினைக்கிறேன், எங்க சாஸ்தா பேரையும் சேர்த்து வைக்கணும். அவன் யோகி ச சுந்தர பவனம்னு சொன்னாங்க, யோகி ராம் சுந்தர பவனம் வைக்கும். அது பேர் வந்து வரும்போதே என் பேரு செலெக்ஷன் பண்ணி வச்சுட்டேன், எழுதி கொடுத்துட்டு பகவான் பேர் வந்து யோகிராம் சுந்தர பவனம்னு வந்தோடனே இப்ப எல்லாருமே நின்று பார்த்துட்டு போவாங்க, இது என்ன வீடு பேர் வித்தியாசமா இருக்கு. ஆனா அங்கேருந்து ஒருத்தவங்க வந்தாங்க, நாங்க நிறைய பேர் யோசிப்பாங்க இது என்ன வித்தியாசமா இருக்கேன்னு.
சுஜிதா
ஆனா ஒருத்தவங்க பகவான் டிவோட்டி அவங்க வந்து நின்று நின்னாங்க, இது யோகிராம் அவங்க தான் டிவோட்டி தான் இவங்க, அவங்க இங்கேருந்து வந்து யோகிராம் அவங்க தானா அப்படின்னு பேரு கேட்டு அவங்க கோடி நாம ஜபத்துல சேர்ந்து அவங்க டெய்லி ஆயிரத்தி
இப்ப அவங்க யோகி நாம கோடி ஜபத்திலே சேர்ந்தாங்க மெட்ராஸ் அந்த அம்மா
டெய்லி ஆயிரத்தெட்டு போடுவாங்க.
எட்டு நாமா போடுறாங்க, எழுதுறாங்க.
சுஜிதான் பேரு.
சுஜிதா
இன்னும் நான் பார்க்கவே இல்லை. ஸ்ரீவைகுண்டம்
ஆனா சத்சங்கம் வைக்கணும் சத்சங்கம் வைக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். எனக்கு வந்து சத்சங்கம் வச்சா அதை நிறை செலுத்தி கொண்டு போக முடியுமா, நான் எல்லாரையும் நான் வந்து செஞ்சு கொண்டு போகணும், வருஷம் மாசம் மாசம் வார வாரம் சத்சங்கம் வைக்கணும், ஆட்களை எப்படி வர வைக்க அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது, ஆனா நான் எப்படி சத்சங்கம் வைக்கணும்னு பகவானே எங்க வீட்டுக்கு வந்தார்.
செய்யணும்.
பகவான் எங்க வீட்டுக்கு வந்தாரு. மூணு ரெண்டு மாசம் அம்மா மூணு மாசம் சொன்னாங்க, ரெண்டு மாசம் எங்க வீட்டுல கொடுத்துட்டு போயிட்டாரு.
நாங்க ஃபாரின் போகும்போது இங்கதான் வச்சுட்டு இருந்தோம்.
நீ சத்சங்கம் வைக்க நினைக்க நான் உன் வீட்டுக்கு வந்துட்டு இங்க சத்சங்கம் வையின்னாரு. நான் வந்து எப்படி இந்த ஆட்களை திரட்ட, வெளி ஆட்கள் உங்களுக்கு யோகிராம எப்படி அறிமுகப்படுத்த, இப்படி யோசனையிலே யோசனையிலே இருந்து அவர் ரெண்டு மாசம் வந்து தெரியும் அவங்க அவங்க வந்துட்டாங்க. அவர் நீ வந்து அவர் வாய்ப்பு எனக்கு கொடுத்தார், சத்சங்கம் வையின்னு சொன்னாரு. ஆனா நான் வைக்கல. திருப்பி மறுபடியும் யோசனை ஓடிக்கிட்டே இருக்கு, சத்சங்கம் வைக்கல சத்சங்கம் வைக்கல சத்சங்கம் வைக்கணும். திருப்பி ஒரு யோசனை, ஒரு சத்சங்கம் வைப்போம். அவ வந்து எப்படின்னா அம்மா போய் தூத்துக்குடியில வச்சுட்டு வந்தாங்க அவங்க வீட்டுல, மீனாட்சி ஜெயராமன் வீட்லயா
மீனாட்சி தேவா
மீனாட்சி
கோலாராணி வீட்லயே ச சத்சங்கம் வச்சுட்டு வந்தாங்க.
கோடராணி, அவன் கோடராணி கோடராணி மகா
அப்போ ஒரு மாசத்துக்கு வார வாரம் வைக்காட்டாலும் மாசத்துக்கு ஒரு தடவை சத்சங்கம் வைப்போம் அப்படின்னு அறிவா பண்ணேன். முத தடவை முத தடவை சத்சங்கம் வச்சான். ரெண்டாவது சத்சங்கம் முடியறதுக்குள்ளேயே பகவான் எனக்கு ஒரு ஏற்றத்தை தந்திருக்காரு.
நல்ல நூலகர்
நல் நூலகம்.
நான் வந்து நான் வந்து பணி செஞ்சுக்கிட்டே இருந்தேன். நல்லுலகங்கிற விருதை நோக்கி நான் ஓடவே இல்லை.
தானா வந்தது.
வேலை செஞ்சேன். அது எனக்கு முழு முதற் காரணம் நான் மட்டும் இல்லை, எங்க வீட்டுக்காரர் என் கூட எல்லா வேலைக்கும் வந்திருக்கிறார்.
எல்லா உழவும்
நல்லா போடுங்க.
அவ்வளவும் பணி செய்ய வரும்போது ஃபுல்லா லைப்ரரி முழுக்க வேலை பண்ணிருக்கிறார்.
பார்த்தேன்.
அந்த மழையோட நான் ரொம்ப சிரமப்பட்டிருக்கிறோம்.
அவங்ககிட்ட காமி, அத அவங்ககிட்ட காமி, எடுத்து காமி, விருத காமி.
இந்த இருக்காத காமிச்சோன்னே
ஆமா ஆமா தெரியும், அவங்கள தெரியும், பார்த்துருக்காங்க.
நாங்க எல்லாம் போட்டோ எல்லாம் போட்டோம்,
பார்த்தாங்களா?
போட்டால போட்டோம்.
போட்டோல பார்த்து காமிச்சாச்சு பார்த்துருக்காங்க.
நாங்க எல்லாம் வீடியோ எல்லாம் பார்த்துருக்கோம்.
இவங்க எல்லாம் பார்க்கணும்ல.
சரி சரி.
எல்லாரும்
எல்லாரும் காட்டுங்க காட்டுங்க, நல்ல விஷயம். நாங்க என்ன இருக்கு
என் வீட்டுக்கு வந்தா என் வேண்டுதல் கூட நிறைவேற்றுன்னு நினைக்கல. பகவான் என் வீட்டுக்கு வந்தவங்க அவ்வளவு பேருக்கும் என் ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு பிரார்த்தனை நிறைவேற்றிட்டே இருக்கும்.
ஆனா ஒரு முக்கியமான இது, அந்த வீடு கட்டும்போது நிறைய பிரச்சனை வந்துச்சு சொன்னோம்ல, அதுக்கு ரெண்டு பேரும் அவங்க மூலமா ஒரு சோர்ஸ் தான் சொன்னாங்க.
இப்போ அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றிட்டே தான் இருக்கு.
அந்த படம் கொடுத்து அந்த படம் ஒட்டி அந்த படத்தினால ஒரு நிறைய பாக்கியம்லாம்
அதுவும்
நிறைய நிறைய ஆமா ஆமா ஸ்டிக்கர் படங்கள் கொடுத்து.
உண்டு. பிகினிங்ல வந்து அதை சொல்லணும், கண்டிப்பா சொல்லணும். இவ்வளவு பிரச்சனையை பேஸ் பண்ணி எப்படி நம்ம அடுத்த கட்டம் நடக்க போறோம்னு தெரியல.
அதுக்கப்புறம் நான் வந்து மூணாவது சத்சங்கம் வைக்கும் போது ஜெயந்தி
இந்த படங்களை நாங்க தான் கொடுத்தோம், ஃப்ரேம் பண்ணி போடுவோம். வீட்டுக்கு ரெண்டு படம், அந்த
ஒரு சின்ன படம் வீட்டுல வச்சு ஒரு சின்ன படம்
அப்பா
யோகி படமே
கொடுத்தாங்க.
படங்கள் அப்பா பால் காய்ச்சும் போது படங்கள் கொடுத்தா ஒரே நாள்ல பிரேம் பண்ணி கொடுத்தாங்க.
நாங்க தான் கொடுத்துருக்கோம். இந்த படத்தை கொடுத்து அதை ஃப்ரேம் பண்ணி போடுங்க, சாமி உள்ள வந்து செக் பண்ணிடுவார்.
ஆனா அவங்க எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, எங்க வீடு இதுக்கு முன்னாடி நாங்க எடுத்திருக்கோம், அவங்க எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, பகவான் வந்தோடனே உங்க வீடு வந்து ஒரு மகாலட்சுமி கடாட்சம் வந்துட்டு இருக்கா அப்படின்னாங்க.
ஆ முன்னாடி வா, முன்னாடி வாங்க.
வைப்ரேஷன் உங்க வீட்டுல இருக்குன்னாங்க. எனக்கு தெரியல, நான் கூட அவ்வளவு பூஜை பண்ணுவேன். ஆனா அவங்க வந்து எனக்கு ரொம்ப எல்லாம் பகவான் நாம ரொம்ப சொன்னது இல்லை. முன்னாடி எல்லாரும் கூட்டு பிரார்த்தனை எல்லாம் செஞ்சுட்டு இருந்தோம், விட்டுட்டேன் கடைசியில. கடைசியில இல்ல அந்த விட்டுட்டேன், அப்ப விட்டுட்டேன். நானும் இப்ப இப்போ சொல்றேன். ஆனா அவங்க ஃபுல்லா சொல்லிட்டு இருக்காங்க, பாட்டு படிக்கிறாங்க.
ஆனா சாமி எங்க வீட்டுக்கு அடிக்கடி வரும்போது எங்களுக்கு கொடுத்த உத்தியோகம் அவங்க ரெண்டு பேரும் தான், அம்மா அப்பா.
அது
அன்னைக்கு கூட ஒருத்தர் நடந்த சம்பவம் நம்ம அடியார் சொன்னாங்க, நம்ம யோகி அடியாரு. உண்மையிலே ஆடியோ அப்பா அண்ணாச்சி சொன்னாங்க, ஆஹ் கூட யாரும் வந்தாங்க, அப்பா அம்மா கூட வரும்போது அது வரைக்கும் திரை கடந்து பெருமாளே இப்ப கும்பிட முடியாது அப்படின்னாங்க. ஆனா உள்ள போன உடனே அவன் சொன்னா, இல்ல சாமி சாப்பாடு வர்றதுக்கு அமுது வர்றதுக்கு நேரம் ஆகும், திரையை திறந்து விடு, கும்பிட்டு போட்டு வாங்க, இங்க இருந்து வந்திருக்காங்க. இப்போ கடைசியா போன தடவை எங்க அப்பா யோகி டிவோட்டிஸ்க்கு நீங்க அண்ணாச்சி சொன்ன பாயிண்ட் வந்து கரெக்டு.
திருச்சி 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 அன்பர்களா
சிவன் ஆஹ் சாமி அம்பாள் சக்தின்னு சொன்ன மாதிரி சிவனும் விஷ்ணுவும் மாற்றம் இல்ல, எல்லாம் வந்து அடைச்சி எல்லாம் அடைச்சிட்டான்.
சக்தி
அடைச்சி கடைசியில பார்த்தா வேற வந்து சாப்பாடு நேரம் ஆகும், நான் ரெடி ஆகல, நீங்க திறந்து விடுங்க, அவங்க இங்க இருந்து வந்திருக்காங்க கும்பிட்டு போட்டோம்.
துணியை விலகி நாங்க தரிசனம் பண்ண போறோம். அப்புறம்
அப்ப இப்ப கடைசியா வந்த எங்க வீட்டுக்கு வரும்போது நடந்த சம்பவம். அப்போ யோகியோட டிவோட்டிஸ்க்கு எப்படி எல்லாம் கிடைக்கும் பாருங்க.
தனி தரிசனம் கொடுக்கிற சாமி.
யாரு கூட நம்ம அவங்க கூட நம்ம பயணிக்கும் போது நானும் அந்த இதை பார்த்தேன், நேரில் பார்த்தேன். நான் கடைசியா பின் தொடர்ந்து போயிட்டு இருக்கேன். அவங்களுக்கு எல்லாருக்குமே ஆச்சரியம். அப்போ வந்து பெருமாள் எப்படி யோகி மூலமா கொடுக்குறாருன்னு பாருங்க. உண்மையிலே நிறைய இது மாற்றங்கள் அப்பா சொல்லியிருக்காரு.
பெருமாளும் யோகியும் ஒண்ணுதான், நேனுதான்.
ஆனா இன்னொரு மெயினான விஷயம் அடிக்கடி சொல்ல வேண்டிய விஷயம், யோகி இது வந்து யோகி மட்டும் இல்ல, நிறைய இது வந்து பிள்ளையார் மலையில ஸ்டார்ட் பண்ணதுதான். அது உழவார பணியை விட அங்க கத்துக்கிட்ட, அதுவும் நம்ம அடியார் மூலமா கத்துக்கிட்ட இதுதான் ரொம்ப ஒரு உத்வேகம் தரும்.
கோமதி
மூணா
அம்மா சொன்னாங்க, சளைப்பே தெரியல, எந்த சளைப்பும் தெரியல அப்படின்னாங்கல்ல.
கையில ஆ பெரிய
மூணாவது சத்சங்கம் வைக்கும் போதே டிசம்பர் மாசம் வருது. அப்ப நம்ம ஒரு ஜெயந்தி மாதிரி சிம்பிளா நடத்தணும்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். அம்மா ஃபோன் பண்ணி, ஏம்மா நான் அஞ்சாம் தேதி வருதுலாமா, அன்னைக்கு நீங்க எதுவும் ப்ரோக்ராம் இருக்கா? ஏன்னா எனக்கு அம்மா டிசம்பர் மாசம் அந்த ஒரு வாரத்துல ஏதோ ப்ரோக்ராம் வச்சிருப்பாங்க அப்படின்னு. நான் ஃபோன் பண்ணுவேன்னு, ஏடி நான் சொல்றதுக்கு அம்மா சொல்லி, ஏடி இன்னைக்கு போ, பகவான் நாலு மணிக்கு எழுப்பி விட்டாரு, உன் வீட்டுல ஜெயந்தி நடத்த சொல்லிட்டாரு. நானும் அதை இதை சொல்ல வரேம்மா, என் வீட்டுல ஜெயந்தி நீங்க நடத்தணும்னு சொல்றோமா, நீங்க அதுக்குள்ள பகவான் சொல்லிட்டீங்க. அப்புறம் அவங்க அம்மா சொல்றாங்க, ஏடி ஜெ-, ஜெயந்தி நடத்து மத்தியானம் போல. ஆஹ் ஏற்கனவே என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, சத்சங்கம் வைக்கணும்னா சாப்பாடு போடணும்னு எங்க அம்மா சொன்னாங்க. சத்சங்கம் வச்சா நீ சாப்பாடு போடணும் அப்படின்னு. ஏமா நான் நைட்டு சாப்பாடு போனா அம்மா அதெல்லாம் அப்பா அதெல்லாம் ச- சரி வருமான்னு பார்த்துக்கோ.
இல்ல, மந்த் மந்த்லி சத்சங்கத்துல சிம்பிளா போடுங்க.
அப்பா போன மாசம் ஃபர்ஸ்ட் சொல்லும் போது நீ சாப்பாடு போடுறேன் நீ ஏன் அப்படின்னு எங்க அம்மா கேட்டாங்க. ஏம்மா டிசம்பர் மாசம் தான் பகவான் ஜெயந்தி வருது, நீங்க நான் சாப்பாடு போடுறேன், எனக்கு இந்த அன்னதானம் செய்யறேன்னு நான் நினைச்சிருக்கேம்மா, அன்னைக்கு செய்யறேம்மா அப்படின்னு. அப்புறம் அப்பா அம்மா சொல்லும் போது அபிஷேகம் பண்ணிடுவோம் நாங்க. இல்லம்மா எனக்கு ஒரு ஆசை, குருவாசகம் என் வீட்டுல படிக்கணும்னு ஒரு ஆசை, அதை நிறைவேற்றணுமா அப்படின்னு. அது பகவானால அம்மா அப்பாவுக்கு கொடான கொடி நன்றி. அதான் அன்னைக்கு என்ன சொன்னாங்கன்னா, நான் என்ன பண்ணுவோம் பண்ணியிருக்கணும், இவங்களோட பெரியவங்களோட அறிமுகம், குருவோட அறிமுகம் இவங்களால நமக்கு கிடைச்சு. குரு அறிமுகப்படுத்தி வைக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்.
அதான் உண்மை. அதுக்குதான் பிள்ளை பண்ணி குறைச்சிருக்கா.
அதை வந்து அம்மா அப்பா ரூபத்துல குரு பகவான் குரு வந்து நம்மளை அறிமுகப்படுத்தி வச்சிருக்கிறாரு. அவங்களுக்கு கோடான கோடி நன்றி. நீங்க இன்னைக்கு திருவாசகம் பாடினது எல்லாருக்கும் கோடான உங்க பொற்பாதங்கள் அவ்வளவு பேருக்கு நன்றி நன்றி. உங்க பாதங்கள் விழுந்து விழுந்து வணங்கி. அதான் இன்னைக்கு அவ்வளவு அடியார்கள் நீங்க வந்து திருவாசகம் பாடுறது எவ்வளவு
எங்க அம்மா.
ஆ, படிச்சுக்கோ.
இருந்ததோ அதே அளவு ஒரு ஒருத்தர் கூட.